தொல்லை இருும் பிறவிச் சூழும் நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரியம் கோன் திருவாசகம் என்னும் தீன் நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகி நின்று அண்ணிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவெல்க புறப்பருக்கும் பின்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கடல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கோங்கடல்கள் வெல்க சிரம் குவிவார் ஊங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலடி போற்றி மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற கதனால் அவன் அருளாலே அவன் சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார்கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்குழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானேனின் பெரும் சீல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பரபயாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் என ஓங்கி ஆழ்ந்த நுண்ணியனே வெய்யாய் தனியாயமான நாம் விமலா உய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மிளிர்கின்ற மிறுகின்றமைச்சுடரே என் ஞானமில்லாதே நின்பப் பெருமானே அஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நீரியாய் சேயாய் நணியானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலுடு நீ கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்து மறைந்திருந்தாயம்பெருமான் பெருமான் ஏன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுகழுக்கு மூடி சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாவி கசிந்து உள்ளுருவும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி கடல்கள் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேசனை